ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சின்ன திரை சீரியல் ஆக்ட்ரஸ் ரச்சிதா அவர்கள் ஃபயர் படத்தில் செம்ம கிளாமராக நடிச்சிருந்தாங்க. அதை பற்றி அவங்க கிட்ட கேட்டப்ப இதை நான் காசுக்காக பண்ணலை, அதுக்காக இவ்வளோவா இறங்க முடியும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஒரு டாக் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ சொல்ல போகிறோம். 2010 தமிழில் பிரிவோம் சந்திப்போம் அப்படின்ற சீரியல் மூலமாக தான் இவங்க தமிழுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் இளவரசி, மசாலா குடும்பம் அப்படின்ற தொடர்கள்லையும் ரச்சிதா நடித்தாங்க. அதுக்கப்புறம் சரவணன் மீனாட்சி சீரியலோட ரெண்டாவது பாகத்தில் தமிழ்நாடு முழுவதும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் இவருக்குன்னு ஒரு சம ரசிகர் பட்டாலுமே வந்தது. அந்த சீரியல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதுனால செம்மையான அடையாளம் கிடைச்சது. அண்ட் அதுக்கப்புறம் பிக் பாஸ் சீசன் உள்ள போனாங்க. அண்ட் அந்த சீசன்லயும் செம்மையான கண்டஸ்டண்டா இருந்து நிறைய ரசிகர்களை சேர்த்தாங்க. இப்ப ஃபயர் படத்துல பிக் பாஸ் சீசன்ல நடிச்ச பாலாஜி முருகதாஸ் ஹீரோவா நடிச்ச படத்துல தான் இவங்களும் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துல சிங்கம்புலி, சாக்ஷி அகர்வால், சாந்தினி அப்படின்னு நிறைய பேர் நடிச்சாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்ப இந்த படத்துல ரச்சிதா கிளாமர்ல ரொம்ப உச்சம் தொடுவாரு அப்படின்றது உறுதியானுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தோட ப்ரோமோ பாடல் ரிலீஸ் ஆனிச்சு. அதுல அந்த முழு வீடியோவும் பார்த்த ரசிகர்கள் ஆச்சரியத்தில் ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. பாடல ஒவ்வொரு ஃப்ரேமிலும் கிளாமர் எல்லாம் மீறி இருந்தாரு ரச்சிதா. நம்ம ரச்சுவா இவங்க அப்படின்னு நிறைய பேர் வாயடிச்சு போனாங்க. இந்த நிலையில ஃபயர் படம் குறித்து ரச்சிதா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீச்சி காசுக்காக இதை நான் பண்ணல, இதை வச்சுதான் காசு பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அது ரொம்ப தப்பாகிடும். இது அந்த மனநோக்கமே கிடையாது. சமீபத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் ஒரு பெண் பிகினி அணிந்து என் உடை என் சுதந்திரம் அப்படின்னு தாலி கட்டுவான் அப்படின்னு சொன்னாரு. அதை பார்த்து எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. நம் ஆடை நம் உரிமை என்று சொன்னாலும் இந்த அளவுக்கா இறங்க முடியும்? அதனால அவர் அப்படி செய்தது அந்த பொண்ணுக்கு மட்டும் பாதிப்பில்லை, அதை பார்த்த பிறகு மற்ற பெண்களையும் எல்லாரையும் அப்படிதான் பார்ப்பார்கள். இந்த படத்தை அழகாக காட்டியிருக்கார்கள் என்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அந்த படத்துக்கு தேவையான சீனுன்றதுனால தான் நடிச்சிருக்காங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ப்ரோமோ சாங் தான் சோசியல் மீடியால செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் ரச்சிதா அவர்களுக்கு அது சில இடத்துல கெட்ட பேரும் வாங்கி கொடுத்துருக்கு. அண்ட் பெரிய படத்துல நடிக்கிறாங்க அப்படின்ற நல்ல பேரும் வாங்கி கொடுத்துருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரச்சிதா சொன்னதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.